நம்மளை பார்க்க வந்து ஒரு பிஞ்சு குழந்தை இறந்துருச்சு, பார்க்க வந்து பதிமூணு வயசு குழந்தை இறந்துருச்சு. இப்படியான ஒரு பரிதவிப்பு கூட இல்லையே. உங்களோட ரசிகர்கள் உங்களை கடவுளா நினைக்கிறாங்க, கடவுளுக்கு மேல அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. அவங்க என்ன மாதிரி நினைச்சிட்டு போட்டோம். ஆனா நீங்க உங்களுடைய ரசிகர்களுக்காக மட்டும் அரசியலுக்கு வரல. உங்களுடைய ரசிகர்களை மட்டும் நீங்க ஆள போறது கிடையாது. அவர்களை மட்டும் நம்பி வந்தா நீங்க ஆட்சி அமைக்க முடியாது. நீங்க ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களை ஆளணும், அதிகாரம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கீங்க, ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது அடிப்படை தகுதியை கொஞ்சமாவது வளர்த்துக்க வேண்டாமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப அந்த தாய்மார்கள் பேசின விஷயங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. அதை திரும்ப திரும்ப எத்தனை முறை கேட்டாலும் அந்த அதிர்ச்சியில இருந்து மீளவே முடியல. என் புள்ள போனா பரவாயில்ல, என் புருஷன் போனா பரவாயில்ல, விஜய பக்கத்துல பாத்துட்டோம் அப்படின்னு பேசுறாங்க. விஜய யாராலும் இவ்வளவு கிட்ட பாத்திருக்க முடியாது, நாங்க அவ்வளவு கிட்ட பார்த்தோம், என்ன பண்றது, அதுக்காக எங்க பிள்ளைய நாங்க பலி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்படியான ஒரு முட்டாள் கூட்டம். முட்டாள் கூட்டத்துக்கு மேல என்ன சொல்றது, ஏதோ ஒண்ணு அந்த அப்படியான ஒரு கூட்டம் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. இனிமே இதை பாக்குறவங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க, இப்படியெல்லாம் இருக்காதீங்க அப்படின்னு பதறாங்க. அப்போ இது போன்ற வீடியோக்கள் உங்களோட கவனத்துக்கு வந்திருக்கும். ஒரு அறிக்கையாவது விட்டுருக்கலாம்ல. ஆனா உங்களுடைய ஆட்கள் இந்த வீடியோவை எல்லாம் போட்டு அதை லைக் பண்றாங்க, ஷேர் பண்றாங்க, ஃபயர் விடுறாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க விரும்புறீங்களா?